ரசிகர்களுக்கு தளபதி இப்படி நடிக்கணும் அப்படி நடிக்கணும்னு ஆயிரக்கணக்கான ஆசைகள் இருந்தாலும் இளைய தளபதியோட மனசுல என்ன ஆசை இருந்தது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு புலியா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நாளா ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேண்டசி பிலிம்ல நடிக்கணும் அப்படிங்கிறது இளைய தளபதி மனசுல இருந்தது. இன்னைக்கு பாஞ்சு புலி மாதிரி வெளியில வந்திருக்குது. கூண்டை திறந்து உள்ள என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா, டைனோசர் காலத்துல இருந்து நம்ம எல்லாருமே கேட்ட ஃபேண்டசி ஸ்டோரி எல்லாத்தையும் ஒரு மிக்சியில போட்டு கடமுட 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 கடமுடன்னு அரைச்சு அப்படியே எடுத்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. விட்டலாச்சாரியா படத்துல எல்லாம் பாத்துருக்கீங்கல்ல, ஆன்லைன் என்ன, ஹீரோவோட ஒய்ஃப வில்லியோட ஆளுங்க தூக்கிட்டு போயிருவாங்க. அவங்க தான் ஊர்ல ராஜாவா இருப்பாங்க, ராணியா இருப்பாங்க, அவங்கள்ட்ட நிறைய சக்தி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஹீரோ உள்ள போய் எப்படி காப்பாத்தி கூட்டு வராரு அப்படிங்கறதான் ஸ்டோரியோட ஒன் லைன். தளபதி அதை ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணிருக்காரு. குழந்தைங்களுக்கான படம் தான் பிளான் பண்ணி தான் குவார்டர்லி லீவ்லயே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. லாங் வீக்கெண்ட் 3 நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை தியேட்டருக்கு கூட்டு போறாங்கல்ல பெரியவங்க, அவங்க நிலைமை தான் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. மொதல் பாட்டு முடிஞ்சு ஹம்மிங் காதுக்குள்ள இருந்து இறங்குறதுக்குள்ள இந்த பாட்டை எங்கேயோ கேட்டிருக்கோமே நீங்க யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள அடுத்த பாட்டு கியூ கட்டி நின்னு கடுப்பேத்துது ஒரு ஆனர். எல்லா பாட்டையும் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதுப்பா அப்படி நீங்க யோசிக்கும் போது உங்க பக்கத்து வீட்டுல ஒரு தெலுங்கு பையன் இருக்கிறதே உங்களுக்கு ஞாபகம் வரலாம். அவன் தான்டா, அவனே தான்டா அப்படின்னு நீங்க தேட ஆரம்பிச்சீங்கன்னா ராக் ஸ்டார் டிஎஸ்பி. இன்னும் கொஞ்ச நாள் சென்னை பக்கம் வர்றதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பாட்டெல்லாம் கேட்டு அங்கங்க பல பேர் வெறி உடிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. shruthi haasan அழகா இருக்கிறாங்க. ஆனா இதே ரேஞ்சில போனாங்கன்னா அடுத்த ஸ்டாப் ஹாலிவுட்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெஸ் கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்குது. வாய்ஸ் மட்டும்தாங்க, ஏ வாசு நீ ரொம்ப அழகா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அமர்கலம் அஜித் மாதிரி அந்த மாடுலேஷன்ல பேசாதீங்க, அது வேணாம். ஏன்னா நிறைய ரொமான்டிக்கான சீன்ல எங்களுக்கே டவுட்டா இருக்குது, யாரு பேசிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. பொம்மை மாதிரி இருக்கிறாங்க ஹன்சிகா, படத்துல பொம்மையாவே வாழ்ந்துருக்கிறாங்க. அதை விட்டா நம்ம எத்தனை வயசானாலும் சில பேரோட அழகும் அவங்க நம்ம மனசுல வச்சிருக்கிற இமேஜும் மாறவே மாறாது. sridevi அப்படிதான், ஹீரோயினா அழகா ட்ரீம் கேர்ள் இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அவங்க வில்லி ரோல் செட் ஆகவே மாட்டேங்குதுன்றத simbu devan திரும்ப ஒரு தடவை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. கிச்சா sudeep நானில மிரட்டின மிரட்டல ஒரு கால் பங்கு தான் மிரட்டி இருக்கிறாரு. தம்பிராமையா, வித்யுலேகா இப்படின்னு சொல்லிட்டு படத்துல லாரி நிறைய நடிகர்கள் இருந்தாலும் ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுற ஃபீலிங் இருந்துட்டே இருக்குது. டாய் மிஸ் ஆகுறது மட்டும் தான் சொல்லுவியா, அப்ப ஒழுங்கா ஒழுங்கா இருக்கிறது எதுவுமே சொல்ல மாட்டியா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்டீங்கன்னா vijay ஃபேன்ஸை திருப்திப்படுத்துற குஷிப்படுத்துற நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த puli puli பாட்டுல இளைய தளபதியோட ஸ்டெப்ஸை பார்க்கணுமே, இவருக்கா 41 வயசாச்சு அப்படின்னு யோசிக்க வைக்குது. அதே மாதிரி அவர் ஸ்கிரீன்ல திரும்பி பார்த்து பஞ்ச் டைலாக் பேசுற இடமும் சரி, அவருடைய டான்ஸும் சரி, மனுஷன் வேற லெவல்ல இருக்கிறாருங்க. தியேட்டர்ல விசில் காதை கிழிக்குது. போதா குறைக்கு vijay இருக்கிற அந்த ஊரோட பேரு வேதாள தேசம், வில்லங்கள்லாம் வேதாளங்களா இருக்கிறாங்களா, கேட்கவா வேணும். ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு வெளியில வரும்போது காதுல பஞ்சோட தான் வந்தாகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. Art work, camera plus graphics இது மூணு சேரும் போது வேற லெவல்ல கொண்டு போயிருக்குது படம். பயங்கரமான ஒரு visual treat. Alpha beta gamma, Isaac Newton, ஐன்ஸ்டீன் சொல்லிட்டு அங்கங்க டைரக்டரோட டச்சுகள் தெரிஞ்சாலும் வழக்கமா simbu devan படம்னா பொலிட்டிக்கல் காமெடி கொஞ்சம் தூக்கலா இருக்கும். இந்த படத்துல ரொம்பவே அடக்கி வாசிச்சிருக்கிறாங்க. வாசிக்கிறதுங்க நான் எனத்தை வெளியிலேயே எடுக்கல.
Vijay படம்ன்றனாலயா அப்படின்றது தெரியல. மொத்தத்துல படத்தை ஒரு 2.5 மணி நேரம் கழிச்சு முடிச்சு நீங்க திரும்பி பார்க்கும்போது குழந்தைங்க என்ஜாய் பண்றாங்க. வழக்கமான சிம்புதேவன் படம். விஜயோட கரியர்ல இது ரொம்ப வித்தியாசமான படம். அந்த வித்தியாசமான அட்டம்ப்டுக்காகவும் விஎஃப்எக்ஸ் கேமரா கிராபிக்ஸுக்காகவும் இந்த படம் தனியா நிற்கும்.